தெரிந்து கொள்வோம் அப்படின்ற பகுதியில் இன்றைக்கி நம்ம மனிதனோட உடல்களை பற்றி பார்க்க போகிறோம். மனிதனுக்கு இரு உடல்கள் உள்ளதாக சொல்லப்படுது. ஒன்று வந்து என்ன அப்படின்னா ஸ்தூல உடல், ஃபிசிக்கல் பாடி. இன்னொன்று வந்து சக்தி உடல், எனர்ஜி பாடி. இந்த ஸ்தூல உடல் அப்படின்றது நம்ம கண்களுக்கு தெரியக்கூடிய ஒரு உடல். இப்போ நம்ம இருக்கோம் இல்லையா, ஒவ்வொருத்தரையும் பார்க்குறோம் இல்லையா, அந்த உடல். இந்த சக்தி உடல் அப்படின்றது உணர முடியும். ஆனால் சரியான பயிற்சி முறையை செய்கிறவங்களுக்கு கண்களால் பார்க்குறதுக்கு வாய்ப்பும் இருக்குது. இந்த ஸ்தூல உடலில் எப்படி எலும்பு, நரம்பு, தசை, இரத்தம், சதை, உள் வெளி உறுப்புகள் இன்னும் பல இருக்கிறதோ, அதுபோல் இந்த சக்தி உடலில் என்ன இருக்குன்னா சக்தி மையங்கள் இருக்குது. அதை சக்கரங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. பெரிய சிறிய சக்தி மையங்கள் அப்படின்னு நிறைய சக்தி மையங்கள் இருக்குது. பெரும்பாலானோருக்கு தெரிஞ்சது 7. அது என்ன அப்படின்னு பார்த்தோன்னா மூலாதாரம், சுவாதிஷ்டானம், நாபி, இருதயம், விசுத்தி, ஆக்ஞா, சகசிராரம். பல சிறு சக்கரங்களும் முக்கியமான சக்கரங்கள் தான். அதாவது அதது வேலைகளை சிறப்பாக பார்த்துட்ருக்குது. இப்போ ஒரு காய்ச்சலோ தலைவலியோ கை கால் வலி அப்படின்னா நேரடியாக ஸ்தூல உடலுக்கு சிகிச்சை அளிக்கப்படுது. இந்த சக்தி உடல் இருக்கு இல்லையா, அது ஸ்தூல உடலை கட்டுப்படுத்துகிறதா ஒரு தகவல் இருக்குது. சில சிகிச்சை முறைகள் எப்படின்னு பார்த்தோன்னா சக்தி உடலில் இருக்கிற சக்தி மையங்களை சரி செய்து அது மூலமாக ஸ்தூல உடலை அவங்க சரி செய்கிறாங்க. இந்த சக்தி அப்படின்ற ஒரு விஷயம் அது ஒரு படிப்பு மாதிரி இன்றைக்கி வந்துருச்சு. அதை பற்றிய தகவல்களை கேட்கும் போதில் அவ்வளோ ஆச்சரியமாக இருக்குது. சக்தி அப்படின்றதுக்குள்ளே இவ்வளோ விஷயங்களா அப்படின்றது போல். இதில் சில தகவல்கள் தான் சொல்லப்பட்டிருக்கு. விரிவான தகவல்கள் வந்து நிறையா இருந்தது. அதை எந்த அளவுக்கு சுருக்கமாக சொல்ல முடியுமோ அந்த அளவுக்கு சுருக்கமாக அதில் சொல்லப்பட்டிருக்கு. நன்றி.